Welcome to Arihant Academy. நம்ம இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா RRBல நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா குப்த பேரரசுல இருந்து கொஸ்டின்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அந்த கொஸ்டின்ஸை நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பார்க்கலாம். சரிங்களா? குப்த பேரரசுல நடந்த கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹர்ஷவர்தனன் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? ஹர்ஷவர்தனன் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? Which dynasty did Harshavardhana belongs to அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புஷ்யபுதி வம்சம். சரிங்களா? புஷ்யபுதி வம்சத்தை சார்ந்தவர். இந்த புஷ்யபுதி வம்சத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வர்த்தமான வம்சம் அப்படின்னு சொல்லலாம். வர்த்தமான வம்சம். புஷ்யபுதி வம்சத்துக்கு இன்னொரு பேரு வர்த்தமான வம்சம். ஹர்ஷவர்தனன் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா புஷ்யபுதி வம்சத்தை சார்ந்தவர். ஓகே. ரவிகீர்த்தியின் ஐஹோலே கல்வெட்டு இரண்டாம் புலிகேசின் வெற்றியை விரிவாக பேசுகிறது அப்படின்னு சொல்றாங்க. யாருடைய கல்வெட்டு? ரவிகீர்த்தியோட ஐஹோலே கல்வெட்டு வந்து இரண்டாம் புலிகேசியின் வெற்றியை விரிவாக பேசுகிறது. அந்த இவர் வெற்றி பெற்றிருக்காருன்னா ஒருத்தர் தோற்றிருக்கோம் இல்லையா, அந்த போரில் தோற்றவர் யாருன்றதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹர்ஷர்ன்றவர் தான் தோற்றிருக்காரு. சரிங்களா? இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போ போர் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 618, கிபி 618ல போர் நடந்துச்சு. எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நர்மதை ஆற்றங்கரையில நடந்துச்சு. எங்க நடந்துச்சு? நர்மதை ஆற்றங்கரையில நடந்துச்சு. யார் யாருக்கு இடையே நடந்துச்சு? இரண்டாம் புலிகேசிக்கும் ஹர்ஷருக்கும். இதுல இரண்டாம் புலிகேசி வெற்றி பெற்றார், ஹர்ஷர் தோற்றாரு. இதை பத்தி சொல்ற கல்வெட்டு ஐஹோல் கல்வெட்டு. சரிங்களா? ரவிகீர்த்தியோட ஐஹோல் கல்வெட்டு. அடுத்தது, ஹர்ஷவர்த்தனன் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்தவர் யார்? ஹர்ஷவர்த்தன ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கு விஜயம் செய்தவர் யுவான் ஷுவாங். இவர் ஒரு சீன பயணி, நாலந்தா பல்கலைக்கழகத்துல தங்கி புத்த மதத்தை பரப்பியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது, குப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்த சீன பயணி யாருன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முன்னாடி ஹர்ஷர் வம்சத்தில் இந்தியாவுக்கு வந்த சீன பயணி யாருன்னா யுவான் ஷுவாங். குப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்த சீன பயணி யாருன்னு பார்த்தோம்னா பாகியான். அதுவும் குறிப்பிட யாருடைய காலத்துல அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல வந்திருப்பாரு. யாருடைய காலத்துலனா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல பாகியான் வந்திருப்பாரு. இரண்டாம் சந்திரகுப்த காலத்துல பாகியான், அதாவது குப்த வம்சத்துக்கு வந்து சீன பயணி பாகியான். பிரயாக பிரகஸ்தி. பிரயாக பிரகஸ்தி அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு சொல்றோம். இது யாருடைய சாதனைகளை விரிவாக பேசுது அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தரோட சாதனைகளை விரிவாக பேசுது. அலகாபாத் தூண் கல்வெட்டுக்கு இன்னொரு பேரு பிரயாக பிரகஸ்தின்னு சொல்றோம். அது ஒரு யாருடைய சாதனைகளை விரிவாக பேசுது? சமுத்திரகுப்தரோட சாதனைகளை விரிவாக பேசுது. ஓகே. அடுத்து, இந்தியாவில் இயற்கணித துறையில் பெரும் செல்வாக்கு செலுத்திய நபரின் பெயரை குறிப்பிடவும். இந்தியாவில் இயற்கணித துறையில் பெரும் செல்வாக்கு செலுத்திய நபரின் பெயரை குறிப்பிடவும் சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆரியப்பட்டா. சரிங்களா? இந்த ஆரியப்பட்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா பை மதிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. பை மதிப்பு நம்மளுக்கு என்ன தெரியும்? 3.141. சரிங்களா? இந்த பை மதிப்பை ஆரியப்பட்டர் கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் இயற்கணித துறையில் பெரும் செல்வாக்கு செலுத்தியிருக்காரு. அதுவும் இல்லாம இந்த சைனோட மதிப்பு, கொசைனோட மதிப்பு எல்லாமே அவரை விரிவா சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். ஹர்ஷவர்த்தன மன்னரின் அவை கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஹர்ஷவர்த்தன மன்னரின் அவை கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாணபட்டர். ஹர்ஷவர்த்தன மன்னரின் அவை கவிஞர் பாணபட்டர். இவர் என்ன எழுதியிருக்காரு? ஹர்ஷரை பத்தி என்ன நூல் எழுதியிருக்காருன்னா ஹர்ஷ சரிதம் என்ற நூல் எழுதியிருக்காரு. ஹர்ஷ சரிதம் என்ற நூல் எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்ல, காதம்பரி என்ற மற்றொரு நூலையும் எழுதியிருக்காரு. காதம்பரி என்ற மற்றொரு நூலையும் எழுதியிருக்காரு. யாரோட அவைக்கள புலவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்ஷரோட அவைக்கள புலவர் யாரு? பாணபட்டர். ரெண்டு நூல் எழுதியிருக்காரு, ஹர்ஷ சரிதம் மற்றும் காதம்பரி. சந்திரகுப்தரின் அவையில் இருந்த 9 நவரத்தினங்களில் ஒருவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வராகமிகிரர் தான் 9 நவரத்தினங்களில் ஒருவர். சரிங்களா? மத்ததெல்லாம் இல்ல. 9 நவரத்தினங்கள் இருந்தாங்க. யாருடைய அவையிலன்னு பார்த்தோம்னா சந்திரகுப்தரோட அவையில இருந்தாங்க. இதுல வராகமிகிரர் ஒருவர். இவர் என்ன இது அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு வந்து கணிதவியலாளர், வானவியலாளர்னு சொல்றாங்க. இவர் வந்து என்ன புக் எழுதியிருக்காங்க? பிரகத் சம்ஹிதின்ற புக் எல்லாம் எழுதியிருக்காரு. என்ன புக் எழுதியிருக்காரு? பிரகத் சம்ஹிதி, சாரி பிரகத் சம்ஹிதா என்ற ஒரு புக்கை எழுதியிருக்காரு. சரிங்களா? இவரை வந்து கணிதவியலாளர், வானவியலாளராக 9 நவரத்தினங்கள்ல ஒருத்தரா இருந்திருக்காரு. இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் சமுத்திரகுப்தர். இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் சமுத்திரகுப்தர். ஹர்ஷவர்தன் ஆட்சி காலத்தில் பின்வருவனவற்றில் யார் இந்தியாவிற்கு வந்தார்? திரும்பி ரிப்பீட்டட் கொஸ்டின். ஹர்ஷவர்தன் ஆட்சி காலத்தில் பின்வருவனவற்றில் யார் இந்தியாவிற்கு வந்தார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யுவான் சுவாங் இந்தியாவிற்கு வந்தார். அடுத்தது, நாலந்தாவில் புத்த மத நூல்களை பயின்ற ஒரு சீன புத்த துறவி யார்? அதாவது டேஷ் அப்படின்னு சொல்லி கொஸ்டின். இவர் வந்து 627 முதல் 643 வரை இந்தியாவில் 17 வருட நீண்ட பயணத்திற்கு பிரபலமானவர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? என்ன பண்ணியிருக்கா யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாலந்தாவில புத்த மத நூல்களை படிச்சு புத்த மதத்தை பரப்புனவர் யுவான் சுவாங். யுவான் சுவாங் தான் நாலந்தாவுல 17 வருஷம் தங்கி புத்த மதத்தை பயின்றிருக்காரு. அதுவும் இல்லாம இவர் மாணவராகவும் வந்திருக்காரு, நாலந்தா பல்கலைக்கழகத்துல ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. எத்தனை வருஷம் இருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில 17 வருஷம் இருந்தாரு. எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 627 முதல் 643 வரை இந்த காலகட்டத்துல அவரு இருந்திருக்காரு.
மிக முக்கியமான ஆட்சியாளர்களில் ஒருவரான இரண்டாம் சந்திரகுப்தர் மகளின் பெயர் என்ன? மிக முக்கிய ஆட்சியாளரான ஒருவரான இரண்டாம் சந்திரகுப்தரின் மகளின் பெயர் என்ன அப்படின்னா பிரபாவதி குப்தா. வாகட அரசரை மணந்திருக்காங்க இவங்க வந்து. சரிங்களா? பிரபாவதி குப்தா யாருடைய மகள்? இரண்டாம் சந்திரகுப்தரின் மகள். விக்ரமாதித்யா என்பது பிரபலமான மற்றொரு பெயர். அந்த குப்த ஆட்சியாளர் யார்? விக்ரமாதித்யா என்பது பிரபலமான மற்றொரு பெயர். அந்த குப்த ஆட்சியாளர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர் தான் விக்ரமாதித்தர்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்தது, கட்டுக்கதைகளின் தொகுப்பான பஞ்சதந்திரத்தின் ஆசிரியர் யார்? கட்டுக்கதைகளின் தொகுப்பான பஞ்சதந்திரத்தின் ஆசிரியர் யார்? விஷ்ணு சர்மா. சரிங்களா? அடுத்தது, குப்த வம்சத்தின் பின்வரும் மன்னர்களில் யார் நல்ல வீணை வாசிப்பாளராக இருந்தார்? குப்த வம்சத்தின் பின்வரும் மன்னர்களில் யார் நல்ல வீணை வாசிப்பாளராக இருந்தார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தர். இவர் வந்து ஒரு காயின்ல வீணை வாசிக்கிற மாதிரி வச்சு ஒரு காயினை வெளியிட்டிருக்காரு. அதனாலதான் தெரிஞ்சிருக்கு இவர் வந்து வீணை வாசிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு. வரலாற்றின் பொற்காலம் சொல்லிட்டு விவரிக்கப்படுகிறது. எந்த காலம்? குப்தர் காலம் வரலாற்றின் பொற்காலம்னு சொல்றோம். ஏன் வரலாற்றின் பொற்காலம் சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த வம்சத்துல கிடைச்சதை தவிர இந்த குப்த காலத்துல வந்து நிறைய கிடைச்சிருக்கு. எதை பத்தி அப்படின்னா குப்த காலத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய புக்ஸு, தூணு, கல்வெட்டு அதெல்லாம் வச்சு குப்தர் காலம் எப்படியெல்லாம் இருந்துச்சுன்றதை பத்தி நல்லா தெளிவா தெரியுது. அதனால வரலாற்றின் பொற்காலம் அப்படின்னு சொல்றோம். இதுவே இருண்ட காலம்னு பார்த்தோம்னா களப்பிரர்களோட காலத்தை இருண்ட காலம்னு சொல்றோம். ஏன்னா களப்பிரர்களை பத்தி ஒண்ணுமே தெரியல, அதனால களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம்னு சொல்றோம். அடுத்தது, பண்டைய இந்தியாவின் பொற்காலம் என்று அழைக்கப்படும் சகாப்தம் எது? திரும்பி ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. பண்டைய இந்தியாவின் பொற்காலம் என்று அழைக்கப்படும் சகாப்தம் வந்து குப்த காலம். இது வந்து எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 4வது நூற்றாண்டு. பண்டைய இந்தியாவின் பொற்காலம் குப்த காலம் எந்த நூற்றாண்டு? 4ஆம் நூற்றாண்டு. உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களின் ஒன்றாகவும் கல்வி சிறப்புக்கான ஒரு முக்கியமான பௌத்த மையமாகவும் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது நாலந்தா பல்கலைக்கழகம். அதை நிறுவியவர் யார் அப்படின்றது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்று, அதை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர், அதாவது இடிச்சு அழிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த காலத்துல அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி சுல்தான் காலத்துல பக்தியார் கில்ஜின்றவர் தான் அழிச்சிட்டாரு. சரிங்களா? ஹர்ஷரின் மரணத்திற்கு பிறகு 7ஆம் நூற்றாண்டில் டேஷ் சகாப்தம் ஆதிக்கத்திற்கு வந்தது. ஹர்ஷரின் மரணத்திற்கு பிறகு 7ஆம் நூற்றாண்டுல எந்த சகாப்தம் ஆதிக்கத்திற்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜபுத்திரரோட சகாப்தம் தான் ஆதிக்கத்திற்கு வந்தது. யாருடைய எந்த சகாப்தம்? ராஜபுத்திர சகாப்தம். எந்த ஹர்ஷரோட மரணம் எந்த நூற்றாண்டுல நடந்திருக்கு? 7ஆம் நூற்றாண்டுல.
ஏழாம் நூற்றாண்டுல ராஜபுத்திரரோட சகாப்தம் வந்து ஆதிக்கத்திற்கு வந்திருக்கு. ஓகே, அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர் குப்த பேரரசை குஜராத் வரை விரிவுபடுத்திய ஆண்டு என்ன? இரண்டாம் சந்திரகுப்தர் குப்த பேரரசை குஜராத் வரை விரிவுபடுத்திய ஆண்டு என்ன அப்படின்ற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 319ன்றது தான். சரிங்களா? 319ன்றது தான் குப்த பேரரசை குஜராத் வரை விரிவுபடுத்தியிருக்காங்க. சீன பயணி ஈச்சிங் டேஷில் தங்கி 3 ஆண்டுகள் சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டார். சீன பயணி ஈச்சிங் டேஷில் தங்கி 3 ஆண்டுகள் சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டார் அப்படின்னு பார்த்தோம்னா தாமிரலிப்தி என்ற இடத்துல தங்கி 3 ஆண்டுகள் தங்கி சமஸ்கிருதத்தை கத்துக்கினாரு. யாரு? சீன பயணி ஈச்சிங். சரிங்களா? அடுத்தது ஹர்ஷவர்தனின் மரணத்திற்கு பிறகு பிரதிகாரா, பாலர் மற்றும் ராஷ்டிரகூட வம்ச மன்னர்கள் டேஷை கைப்பற்றுவதற்காக ஒருவருக்கொருவர் போரிட்டனர் அப்படின்னு கேக்குறாங்க. யார் யாரெல்லாம் போரிட்டாங்க? பிரதிகாரர், பாலர் மற்றும் ராஷ்டிரகூடர் வம்ச மன்னர்கள் எல்லாமே போரிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இடத்துக்காக அப்படின்னு பார்த்தோம்னா கன்னோஜ் என்ற ஒரு இடத்துக்காக போரிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடி கொஸ்டின்லயே பார்த்தோம், ராஜபுத்திர வம்சம் தான் வந்துச்சு. அடுத்தது 4ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் குப்தர்கள் டேஷில் ஒரு சிறிய பேரரசை நிறுவினாங்க. ஃபர்ஸ்ட் குப்த பேரரசு ஒரு சிறிய பேரரசா இருந்துச்சு இல்லையா? எங்க நிறுவனாங்க அப்படின்றத கேக்குறாங்க. மகதத்துல நிறுவனாங்க. எந்த நூற்றாண்டுல? 4ஆம் நூற்றாண்டுல. பின்வரும் நகரங்களில் எது குப்த வம்சத்தின் தலைநகராக இருந்துச்சு? பின்வரும் நகரங்களில் எது குப்த வம்சத்தின் தலைநகராக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பாடலிபுத்திரம் தான் குப்த வம்சத்தின் தலைநகரமாக இருந்துச்சு. பாடலிபுத்திரம் குப்த வம்சத்தின் தலைநகரமாக இருந்துச்சு. குப்த பேரரசின் நிறுவனர் யார்? குப்த பேரரசின் நிறுவனர் யாருன்னு கேக்குறாங்க. ஸ்ரீகுப்தர். குப்த பேரரசின் கடைசி அரசர்னு பார்த்தோம்னா விஷ்ணுகுப்தர். சரிங்களா? குப்த பேரரசின் சிறந்த அரசர்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? ஓகே, நம்ம இப்ப குப்தர்ஸோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ரெகுலரா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா Arihant Academy சேனல்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.